யாழில் சொந்த மகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய ஆசிரியர் கைது. யாழில் 10 வயது மகளை பல நாட்களாக பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்த தந்தையொருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் யாழ்ப்பாணம் இளவாலை காவல் பிரிவிற்குட்பட்ட பெரியவிலான் பகுதியைச் சேர்ந்தவர் என காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த நபர் பன்னாகம் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், தனது மகளை பல நாட்களாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்துள்ளார். சம்பவம் குறித்து இளவாலை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய தந்தையை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பதவி உயர்வு. நாட்டிலுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் எவ்வளவு காலம் கடமையாற்றினாலும் அவர்களின் பதவி உயர்வுக்கான செயல்முறைகள் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சஜித் பிரேமதாச இந்த விடயம் குறித்து வெளியிட்டார். மேலும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பதவி உயர்வுக்கான செயற்பாடுகள் குறித்து பல சந்தர்ப்பங்களில் கேள்வி எழுப்பப்படுகின்றன. இலங்கை பூராகவும் மத்திய அரசாங்கத்திற்கு கீழும் மாகாண சபைகளுக்கு கீழும் 9780 அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கடமையாற்றுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனுரவிற்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியத்தில் முறைப்பாடு. ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசியல் கட்சி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இலங்கை மறுசீரமைப்பு அமைப்பின் சட்ட பிரதிநிதி தனுக ரணஞ்சக கஹந்தமகே ஐரோப்பிய ஒன்றியத்திடம் முறைப்பாடு செய்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு விசேட முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பித்துள்ள அவர், தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் தேர்தல்கள் ஆணைக்குழு இதுவரை உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தி அரசியல் கட்சி பல தேர்தல் விதிகளை மீறிய சம்பவங்களை அவதானித்து அறிக்கை செய்துள்ளதாகவும் 2024 ஜூலை 28 அன்று மகரவில் நடைபெற்ற அரசியல் கூட்டமே இந்த உதாரணம் எனவும் கஹந்தகே சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தியாவசிய பொருட்களின் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாட்டில் கோதுமை மா உள்ளிட்ட சில அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் உச்ச கட்டுப்பாட்டு விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குறித்த கட்டுப்பாட்டு விலைகளை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலை 162 முதல் 184 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனி 235 முதல் 264 ரூபாய் வரையிலும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் பருப்பு 270 முதல் 303 ரூபாய் வரையிலும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் 180 முதல் 232 ரூபாய் வரையிலும், 400 கிராம் பால்மாவின் விலை 910 முதல் 1050 ரூபாய் வரையிலும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யதார்த்தமான முறையில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரித்துள்ள நிலையில் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களும் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி வருவதுடன் அதனை அவர்களால் நிறைவேற்ற முடியுமா என நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டில் 15 லட்சம் அரசு ஊழியர்கள் உள்ளனர். 5 லட்சம் ஓய்வூதியதாரிகளும் 65 லட்சம் சேமலாப நிதியை பெறுவோரும் உள்ளனர். இவர்களே நாட்டின் பொருளாதார வேகத்தை தீர்மானிக்கும் சக்தியாக உள்ளனர். இம்முறை 1,70,00,000 பேர் வாக்களித்த தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் ரஷ்யாவின் தலையீடு. இலங்கை ஜனாதிபதி தேர்தலை நெருங்கிக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் ஏனைய நாடுகளின் உள்விவகாரங்களில் தலையிடுவதில்லை என்ற ரஷ்யாவின் நிலைப்பாட்டை இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவன் எஸ் ரஜ்காரியன் வலியுறுத்தியுள்ளார். மேலும் நாங்கள் உங்களுக்கு விரிவுரை செய்வதில்லை என்றும் இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி யார் என தீர்மானிப்பது உங்கள் மக்களை பொறுத்த விடயம் எனவும் கூறியுள்ளார். மேலும் ரஷ்யா உங்கள் தெரிவுக்கு மதிப்பளிக்கும் என்றும் நீங்கள் தெரிவு செய்யும் எந்த ஜனாதிபதியுடனும் இணைந்து பணியாற்றுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். கிளிநொச்சியில் இலஞ்ச ஊழல் அதிகாரிகளால் இரு பிரதேச சபை உத்தியோகத்தர்கள் கைது. இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை வருமான உதவியாளர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கையானது உருத்திபுரம் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வருமான வரி உத்தியோகத்தர்கள் இருவரும் இலஞ்சம் வழங்குவதாக ஆணைக்குழுவுக்கு கிடைத்த இரகசிய தகவலுக்கு அமையவே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. மாணவிகளை மோதி தள்ளிய கார். மொனராகலையில் இடம்பெற்ற கோர விபத்தில் காயமடைந்த இரு மாணவிகளில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கோர விபத்தானது கடந்த 27ஆம் தேதி பிபில்ல மொனராகலை வீதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த துலாஷி கெஷாலா என்ற 15 வயது மாணவி தற்போது உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து தெரிய வருகையில் குறித்த இரண்டு மாணவர்களும் பயிற்சி வகுப்பிற்கு சென்று மாலை 5 மணியளவில் பிபில்ல மொனராகலை வீதியில் உள்ள கடைக்கு முன்பாக வீதி ஓரத்தில் நின்ற வேளையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அந்த பகுதியால் பயணித்த கார் சாரதியினால் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இரு மாணவர்களின் மீது கார் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது.